வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
டில்லியில் இன்று நடத்தப்படவிருந்த செயற்கை மழைக்கான மேக விதைப்பு திட்டம் ஒத்திவைப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் மற்றும் புனேவில் உள்ள இந்திய வெப்பமண்டல வானிலை ஆய்வு நிறுவனம் தேதிகளை மாற்றுவதற்கு பரிந்துரைத்ததை தொடர்ந்து மேக விதைப்பு ஒத்திவைப்பு. கான்பூர் ஐஐடி உடன் ஆலோசித்து ஆகஸ்ட் பத்து முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரையிலான காலகட்டத்தில் மேக விதைப்பை நடத்த முடிவு. இந்தியாவில் நடைபெறவுள்ள ஆசிய கோப்பை ஹாக்கி, ஜூனியர் ஹாக்கி, உலக கோப்பையில் பங்கேற்க பாகிஸ்தான் அணிக்கு அனுமதி அளித்துள்ளது ஒன்றிய விளையாட்டு அமைச்சகம். பல்வேறு நாடுகள் பங்கேற்கும் இப்போட்டியில் பாகிஸ்தானுக்கு அனுமதி மறுப்பது ஒலிம்பிக் விதிகளை மீறுவதாக கருதப்படும் என விளக்கம். நாமக்கல் மின்சாரத்துறை மேற்பார்வை பொறியாளர் அவர்கள் அதிகாரிகளுடன் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து தொகுதி வளர்ச்சி பணிகள் சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு சூரியம்பாளையம் பகுதி பொதுமக்கள் தங்களது பகுதி வளர்ச்சி சம்பந்தமாக E R Eswaran M L A அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் மேல்முகம் ஊராட்சியில் மல்லசமுத்திரம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சதீஷ் அவர்களின் பன்றி பண்ணையில் இரண்டு தினங்களுக்கு முன்பு பன்றிகள் வெறிநாய்களால் கடிக்கப்பட்டதை தொடர்ந்து E R Eswaran M L A அவர்கள் நேரில் சென்று ஆறுதல் கூறினார். சேலம் வடக்கு மாவட்ட குடும்ப விழா மற்றும் வள்ளிக்கும்மி கின்னஸ் சாதனை சான்றிதழ் வழங்கும் விழா தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட செயலாளர் நல்லதம்பி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் ஒன்றியம் கருமனூர் ஊராட்சி காக்கத்தலை அம்மன் கோவில் திடலில் அப்பகுதி பொதுமக்களை E R Eswaran M L A அவர்கள் நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி பொள்ளாச்சி வடக்கு மாவட்டம் கிணத்துக்கடவு மேற்கு ஒன்றியம் பொள்ளாச்சி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வாக்குச்சாவடி பொறுப்பாளர்களை நூறு சதவிகிதம் பூர்த்தி செய்து மாவட்ட செயலாளர் விவேகானந்தன் அவர்களிடம் ஒன்றிய செயலாளர் தா குப்புசாமி அவர்கள் இன்று வழங்கினார். குரேஷியாவில் நடைபெற்ற கிராண்ட் செஸ் தொடரின் ரேபிட் செஸ் போட்டியில் இந்திய வீரர் குகேஷ் உலகின் முதல்நிலை வீரரான மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தினார். இதற்கு முன் நார்வே செஸ் போட்டியில் மேக்னஸ்க்கு எதிராக கிளாசிக்கல் வெற்றியை குகேஷ் பதிவு செய்திருந்தார். அவிநாசி அருகே ரிதன்யா தற்கொலை வழக்கில் கைதான கணவர் மாமனார் ஜாமீன் கோரிய மனுவுக்கு எதிராக ரிதன்யாவின் பெற்றோர் தாக்கல் செய்த இடையீட்டு மனு மீது விசாரணை. மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் இன்று நடந்த விசாரணையில் கணவர் கவின்குமார் மாமனார் ஈஸ்வரமூர்த்தி தரப்பில் பதிலளிக்க கால அவகாசம் கேட்டதால் விசாரணை வரும் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.